வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்கும் பாவற்காய் அளிக்கும் பயன்கள் என்னென்ன? கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பார்கள். அதீத அன்பு கொண்டுள்ளவர்கள்தான் உரிமையுடன் திட்டுவார்கள். அப்படிதான் பாவற்காய் சாப்பிட்டால் கசப்பாக இருந்தாலும் வேப்பிலை போல மிகச் சிறந்த நன்மைகளை அளிக்கும். உடலில் தங்கி உடல்நல குறைபாடுகளை உண்டாக்கும் நச்சுக்களை அழித்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது பாவற்காய். பாவற்காயில் இருக்கும் சத்துக்கள்: நீர் 92%, புரதம் 11.5%, மாவு பொருள் 4%, கொழுப்பு 0.2%, தாது உப்புக்கள் 0.8%, கால்சியம் 0.02%, பாஸ்பரஸ் 0.07%, இரும்புத்தாது 2.2 unit, vitamin A 210 unit, vitamin B 24 unit, vitamin C 88 unit. நரம்புகள். நரம்புகளின் வீரியம் அதிகரிக்க பாவற்காய் பயனளிக்கிறது. இது ஒரு சிறந்த விஷ முறிவாகவும் விளங்குகிறது. வயிறு. வயிற்றில் உள்ள பூச்சிகள், புழுக்கள் போன்றவற்றை அழிக்க உதவுகிறது. கல்லீரல். கல்லீரல் வீக்கம் சரியாகவும் நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த மருந்தாகவும் திகழ்கிறது பாவற்காய். கல் அடைப்பு. கல் அடைப்பு, மூலவியாதி போன்றவை சரியாக சிறந்த உணவுப் பொருள் பாவற்காய். குறிப்பு: உடல்நலக் குறைபாடு காரணமாக மருந்துகள் உட்கொண்டிருக்கும் நபர்கள் மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் பாவற்காயை உட்கொள்வது சிறந்தது.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்,
ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்கும் பாவற்காய் அளிக்கும் பயன்கள் என்னென்ன?
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.